மழையே மழையே இளமை முழுதும் நனையும் வரையில் வா, சாரல் விழும் நேரம் தேவமயக்கம்.
ஹாய் Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கலாம். இன்றைக்கி உண்மையாலுமே ஹாப்பியான டே தாங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம ஊரில் கோடை மழை பெஞ்சிருக்குங்க. கோடை மழை பெஞ்சுது அப்படின்னா உடனே இதை பண்ணுங்க. நீங்கள் ஒரு மிகப்பெரிய விவசாயியாக இருக்கலாம், உங்ககிட்ட நிறைய நிலங்கள் இருக்கலாம், இல்லை சாதாரண மாடி தோட்ட கார்டனராக இருக்கலாம். எல்லாருக்குமே பயனுள்ள வீடியோ தான் இது. கோடை மழையினால் என்ன நன்மைகள் தெரிஞ்சுக்கலாம் பாருங்கள். முத்து முத்தா மழை துளிகள் நம்ம பெரிய நெல்லி மரத்தில் அழகாக இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த கோடை மழையினால் கோடி நன்மை விவசாயிகளுக்கு கிடைக்கும். நாம் ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. கோடை மழையினால் கோடி நன்மைகளை முதல்ல ஒரு பயன் நான் சொல்கிறேன். மண்ணோட ஈரப்பதம் நிலைச்சிருக்கும் இந்த கோடை காலத்தில். எப்படின்னு கேட்குறீங்களா? கோடை மழைக்கு பின்னாடி உடனடியாக கோடை உழவு செய்யுங்க. கோடை உழவு செய்யறதுனால என்ன நன்மை அப்படின்னு தானே கேட்குறீங்க. கோடை காலத்தில் மண் நல்லா இறுகி போயிருக்கும். அந்த சூரிய வெப்பத்தின் காரணமாக நம்ம தண்ணி என்னதான் வயலுக்கு செடிகளுக்கு கொடுத்தாலும் அந்த மண்ணில் தண்ணி வந்து இறங்காது. நம்ம கோடை உழவு செஞ்சோம் அப்படின்னா அந்த மண் துகள்கள் கடினமான இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மென்மையான மண் துகள்களாக மாறும். அந்த கடினப்பட்டு இருக்கக்கூடிய தன்மை மாறி மென்மையான மண் துகள்களாக மாறுறதுனால அந்த கோடை உழவுக்கு பின்னாடி என்னதான் சூரிய ஒளி அடித்தாலும் அந்த மண் துகள்கள் அந்த வெப்பத்தை உடனடியாக வெளியிட்டு ஈரத்தன்மை கொண்டதாக இருக்கும். ஸோ வெப்பம் வந்து ரொம்ப சுலபமாக சரியாயிட்டு மண் வந்து குளிர்ச்சி அடைஞ்சிரும். அதனால் கோடை மழை பெய்யுது அப்படின்னா உடனடியாக கோடை உழவு செய்துடுங்க. ரெண்டாவது நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோடை உழவு செய்யறதுனால மண்ணில் காற்றோட்டம் பெருகுங்க. காற்றோட்டம் அதிகமாக இருந்தாவே அந்த மண்ணில் நுண்ணுயிர் பெருக்கம் நல்லா இருக்கும், மண் வளம் வந்து பெருகும். அப்போ கோடை மழைக்கு பின்னாடி நம்ம கோடை உழவு செஞ்சீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நன்மை மட்டும் கிடையாதுங்க. அடுத்து என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடை உழவு செய்யும் பொழுது அந்த கோடை காலத்தில் மண் இறுகி நிறைய கோரை புற்கள் வந்து வளர்ந்துருக்குங்க. நிறைய புல், அந்த பூண்டு வகை செடிகள்லாம் வளர்ந்துருக்கும். நம்ம கோடை உழவு செய்கிறப்ப அந்த கோரை புற்கள் வேரோடு அறுபட்டு மேலே வர்றதுனால அடுத்து அடிக்கக்கூடிய வெயிலில் அந்த கோரை புற்கள் கருகி போயிடும். எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லைங்களா? மழை காலத்தில் மழையை பார்க்குறது அழகு தான். இந்த கோடை காலத்தில் அந்த இலைகள் மேலே முத்து முத்தாக நீர்த்துளிகள் ரொம்ப அருமையாக இருக்கு இல்லைங்களா?
ஸோ அதனால் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா, கோடை காலத்துக்குள்ள கோடை மழைக்கு பின்னாடி கோடை உழவு செஞ்சீங்க அப்படின்னா அந்த கோரை புற்கள் அப்படியே வேரோடு வெளியில் வந்து வெயிலில் காஞ்சி கருகி போயிடும். சுலபமாக கோரைகளை நம்ம கட்டுப்படுத்தலாம். மாடி தோட்டமாக இருந்தால் நம்ம கோரை புற்களை சாதாரண கோடை காலத்தில் பிடுங்க முடியாது. பார்த்தீங்களா, மழை பெய்கிற பிறகு நம்ம அழகாக வந்து சுலபமாக பிடுங்கி அதை காய வச்சு எரித்து நமக்கு மரசாம்பல் எடுத்துக்கலாம். அடுத்து என்ன நன்மை இந்த கோடை மழைக்கு பின்னாடி, அதை தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். அது எப்படி பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்துறது அப்படின்னா, கோடை மழை பெய்த பிறகு நீங்கள் கோடை உழவு செய்யறப்ப மண்ணுக்குள்ள தங்கி இருக்கக்கூடிய கூட்டு புழுக்கள் போன்ற மண்ணுக்கு தீமை செய்யக்கூடிய தீங்குயிரி பூச்சிகள் புழுக்கள் நம்ம உழவு செய்யும் பொழுது அது மேலே வந்து அடுத்து அடிக்கிற வெயிலில் காஞ்சி அழிஞ்சு போயிடும். ஸோ அந்த கூட்டு புழுக்களை வந்து நம்ம ஈஸியாக அழிச்சிடலாம். அதனால் கோடை மழைக்கு பின்னாடி கட்டாயம் கோடை உழவு செய்யுங்க. அடுத்து ஒரு முக்கியமான பயன்பாடு இருக்குது. என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோடை காலத்தில் உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும், ம இந்த மேல் மண் வந்துட்டு இறுகி கிடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம சின்ன சின்ன கார்டனராக இருக்கோம், வீட்டு தோட்டம் மாடி தோட்டத்தில் தண்ணி வந்து கொடுக்குறோம் அப்படின்னாலுமே அந்த தண்ணி வந்து கீழே இறங்காது, அப்படியே வழிஞ்சோடி போகும். அப்படி வழிஞ்சு ஓடுறப்ப மண் அரிப்பு வந்து சுலபமாக நடக்கும். அது நம்ம சின்ன க்ரோ பேக் அப்படிங்கிறப்ப நம்ம கோடை காலத்தில் சுலபமாக அந்த மேல் மண்ணை அதற்குரிய உபகரணங்களை வச்சு கிளறி விடுறோம். அதே பெரிய பெரிய நிலங்கள் வச்சுருக்கவங்க, ஏக்கர் கணக்கில் இருக்கவங்க போய் கையால் வந்து கிளறி விட்டுட்டு இருக்க முடியாது. கோடை மழைக்கு பின்னாடி கோடை உழவு செஞ்சாங்க அப்படின்னா, கோடை உழவுக்கு பின்னாடி நம்ம அந்த காடுகளுக்கு வயல்வெளிகளுக்கு தண்ணி கொடுக்கும் பொழுது சுலபமாக அந்த தண்ணியானது மண்ணுக்குள்ளே இறங்கும், வழிஞ்சு ஓடாது. அதனால் மண் அரிப்பு வந்து தடுக்கப்படும். இந்த மாதிரி கோடை மழை பெய்யும் பொழுது நம்ம உடனடியாக அதை பயன்படுத்தி நம்ம வந்து உழவு செஞ்சிடணும். அப்படி உழவு செய்யும் பொழுது நம்ம மண்ணில் இந்த மாதிரி ஏராளமான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கிது. அதனால் உடனடியாக கோடை மழைக்கு பின்னாடி கோடை உழவு செய்யுங்க. உங்கள் மண்ணோட மண் வளத்தை தக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கோடை மழை பெய்யாமல் மண் ட்ரையாக இருக்கிறப்ப நம்ம கோடை உழவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த மண் புழுதி வந்து ஏற்படும். ஏன்னா மேல் மண் ஈரப்பதமாக இருக்கிறப்ப அந்த நிலத்தை உழவு செய்யும் பொழுது அந்த கடினமான மண் வந்து துகள்களாக மாறும். அதே வந்து ட்ரையாக இருக்கப்ப உழவு செஞ்சோம் அப்படின்னா மண் துகள்களாக மாறி அந்த புழுதி படலை வந்துட்டு வான்வெளிக்கும் மண்ணுக்குமான தொடர்பு வந்து கட் பண்ணும். புவிக்கும் விண்வெளிக்குமான அந்த தொடர்பு அறுபடுறதுனால மண்ணுடைய ஈரப்பதத்தை தக்க வைக்கக்கூடிய தன்மை வந்துட்டு மாறுபடும். அதனால் ட்ரையாக இருக்கக்கூடிய மண்ணை உழவு செய்யாமல் கோடை மழைக்கு பின்னாடி நீங்கள் கோடை உழவு செஞ்சிடுங்க. உங்கள் மாடி தோட்டமாக இருந்தது அப்படின்னா களைச்செடிகள், கோரை புற்கள்லாம் வந்து ரொம்ப சுலபமாக பிடுங்க முடியும். களை பராமரிப்பு நீங்கள் செஞ்சுட்டு அந்த மேல் மண்ணை கிளறி விடுறதுனால எப்படி வந்து பெரிய பெரிய வயல்வெளிகளுக்கு அந்த மண் வளத்தை தக்க வச்சுக்க முடியுமோ அதே மாதிரி தாங்க உங்கள் மாடி தோட்டத்திலையும் மழைக்கு பின்னாடி மண்ணில் இருக்கக்கூடிய களைகளை பிடுங்கி விட்டுட்டு கிளறி விட்டீங்க அப்படின்னா மண்ணில் காற்றோட்டம் அதிகரித்து நுண்ணுயிர் பெருக்கம் அதிகரித்து உங்கள் மாடி தோட்ட வீட்டு தோட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணுலையும் மண் வளம் அதிகரிக்கப்படும், மண் வளம் பாதுகாக்கப்படும். இப்போ சொல்லுங்கள், கோடை மழை பெய்யுது அப்படின்னா அது சாதாரண மாடித்தோட்ட வீட்டு தோட்ட கார்டனர்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, விவசாயிகளுக்கும் மிகப்பெரிய நன்மை. உடனடியாக உடனடியாக கோடை மழை பெஞ்ச பிறகு கோடை உழவு செஞ்சிடுங்க. கோடை மழை கோடி நன்மையை நமக்கு வாரி வழங்கிடும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர் வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் கொடுங்க, அது எனக்கு பயங்கர மோட்டிவேஷனாக இருக்கும்.
சாரல் விழும் நேரம் தேவ மயக்கம், கூந்தல் மலரில் தேனை எடுக்க காத்து கிடந்தேன் கால்கள் கடுக்க இதயம் துடிக்க. மழையே மழையே இளமை முழுதும் நனையும் வரையில் வா, தூறல் விழும் நேரம் தேவ மயக்கம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்கா? லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Have a good day.
Subscribe, bell button click பண்ணுங்க.